ஒரு முஸ்லிம் பயப்பட வேண்டிய ஒரு விடயத்தை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறான். உங்களுக்கு எதிரானவர்கள் உங்களை சுத்தி இருக்கிறார்கள், கடுமையான உங்களுக்கு எதிர்ப்பானவர்கள். அவர்கள் யார், அவர்களுடைய கொள்கைகள் என்ன, உலகத்தில் என்ன செய்தார்கள், இதற்கு பின்னால் என்ன செய்ய போகிறார்கள் என்று அவர்களை அல்லாஹ் குர்ஆனிலே தோலுரிச்சி காட்டியிருக்கிறான். நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள், உங்களை காவு கொள்ள உலகத்திலே ஒரு கூட்டத்தினர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்களுக்கு கடுமையான பகையுள்ளவர்கள். முஸ்லிம்கள் சிரித்தாலும் அழுதாலும் உட்கார்ந்தாலும் வியாபாரம் செய்தாலும் எந்த நடவடிக்கைகளில் முஸ்லிம்கள் ஈடுபட்டாலும் உங்களை எதிர்த்து போராட ஒரு கூட்டத்தினர் நபி அவர்கள் பிறக்க முன்னாலேயே இருந்தார்கள். நபி அவர்களுக்கும் அவர்கள் சவாலாக இருந்தார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நிறைய மனிதர்கள் ஈமான் கொண்டவர்கள் முர்த்ததுகளாக மாறுவதற்கும் அவர்கள் தான் காரணமாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் யார் என்பதை குர்ஆன் எங்களுக்கு சொல்லுகிறது. நபியே, லதஜிதன்ன அஷத்தன் நாஸி அதாவா லில்லதீன ஆமனுல் யஹூத வல்லதீன அஷ்ரகூ. நபியே, லதஜிதன்ன அஷத்தன் நாஸி அதாவா, பகைமையிலே, எதிர்ப்பிலே, எதிர்த்தாக்குதல் நடத்துவதிலே நீங்கள் கடினமானவர்களாக மனிதர்களில் யூதர்களை பெற்றுக் கொள்வீர்கள், யகூதிகளை பெற்றுக் கொள்வீர்கள். வமினல்லதீன அஷ்ரகு, அவர்களுக்கு அடுத்த இரண்டாவது நம்பரில் இருக்கக்கூடியவர்கள் முஷ்ரிகூன்கள், சிலை வணக்கம் புரியக்கூடியவர்கள். ரொம்ப கவனம், இவர்களோடு ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். மனிதர்களிலே ஆக படும் மோசமானவர்கள் யூதர்கள், அதற்கு பின்னால் முஷ்ரிகீன்கள். குர்ஆன் எங்கேயும் சொல்லல்ல, இவர்களோடு பேசாதீர்கள், இவர்களோடு கொடுக்கல் வாங்கல் செய்யாதீர்கள். குர்ஆன் பல ஆயத்துக்களில் நீங்கள் அவர்களோடு பேசுங்கள், கதையுங்கள், கொடுக்கல் வாங்கல் செய்யுங்கள், அவர்கள் கஷ்டப்பட்டால் உபகாரம் செய்யுங்கள்.
அவர்களோடு சமத்துவமாக வாழுங்கள். அப்படியான ஒரு நாட்டில் தான் வாழுகிறோம், அவர்களோடு சேர்ந்துதான் போகிறோம். ஆனால் அவர்களோடு உபகாரம் செய்வது, அவர்களோடு கதைப்பது, அவர்களோடு வியாபாரம் செய்வது என்பது வேறு, அவர்களுடைய கலாச்சாரங்களை பின்பற்றுவது என்பது வேறு. சிலர் மாற்று விளங்கி இருக்கிறார்கள். அவர்களோடு சகவாசம் கொள்ள இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது, கொடுக்கல் வாங்கல் செய்ய அனுமதித்திருக்கிறது என்ற அந்த படித்தரத்தையும் தாண்டி அவர்களுடைய கொள்கைகளை எடுக்க முயற்சிக்கிறார்கள், அவர்களுடைய கலாச்சாரத்தில் வாழுகிறார்கள். குர்ஆன் சொல்லுது, மனிதர்களில் ஆக கெட்டவர்கள், படும் மோசமானவர்கள். இவர்களுடைய வரலாறு மிக நீண்ட வரலாறு. எங்கிருந்து வந்தவர்கள், எங்கே தோன்றினவர்கள், இவர்களுடைய அடிப்படை யாரு?